உங்களிடையே இப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. பணம், பதவி, சாதி, மதம், அடிமை என்றான் என்ற மதம் உங்களிடையே இப்படி இருக்க கூடாது, இருக்க கூடாது. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. யார் பொய்யர்? யார் பொய்மை உள்ளம் கொண்டவர்? சொல்லுங்க பார்ப்போம். இவங்க பொய்யர்னு சொல்லி குற்றம் சாட்டுறோம்ல, அது யாரா இருக்கலாம்? இவன் பொய்யா புலவர், இவன் வாயிலிருந்து வந்தா பொய்யா தான் இருக்கும் சொல்லுவோம் இல்லையா? யார் உண்மையிலும் பொய்யர்? இன்று உங்களையும் என்னையும் அறிந்து கொள்ளும் தருணம் இது. யார் பொய்யரா இருக்கும்? கடவுளை அன்பு செய்வேன் என்று கூறிவிட்டு தன் சகோதரர் சகோதரிகளை அன்பு செலுத்தாதோர் யாரா? யாரா? பொய்யர். அப்போ நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் விண்ணுலகில் இருக்கிற அந்த ஜெபத்தை சொல்றோம் இல்லையா? சொல்லிட்டு அதில் என்ன சொல்றோம்? நான் மற்றவங்க மேல பொறுமையா இருக்கிறது மாதிரி நீயும் என் மேல பொறுமையா இருக்கணும்னு என்ன செய்யறோம்? என்ன சொல்றோம்? பொய் சொல்றோம். நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரர்களிடம் அன்பு செலுத்தாவிடில் என் மீது அன்பு செலுத்தி என்ன பயன்? பாருங்களேன், இந்த நாட்களில் அன்பையே மறுபடியும் மறுபடியும் போதித்து கொண்டிருக்கிறார். புனித யோவான் நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியின் சிறப்பம்சம், இன்னைக்கு எத்தனை முறை இந்த அன்புங்கிற வார்த்தை வந்துச்சுன்னு கவனிச்சிங்கன்னா வீட்டுக்கு போய் எண்ணி பாருங்க, பத்து முறை அன்பு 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 அன்புன்னு வந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு அதுதான் நம்மகிட்ட இல்லை, அப்படித்தானே? கடந்த செவ்வாய்க்கிழமை செல்வ மாதா அன்பியத்திற்கு சென்றிருந்தேன். அந்த அன்பியத்துக்கு போனனால அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அன்றைய நற்செய்தியும் அன்பை பற்றி தான். அப்போனா ஒரு தங்கச்சிட்ட கேட்டேன், ஏம்மா இந்த வீட்டில் ஏதாவது ஒன்றுன்னா இவங்க வாசலை திறந்தா அவங்க வாசல் தெரியும், அவங்க வாசலை திறந்தா இவங்க வாசல் தெரியும். அப்போ அந்த தங்கச்சிட்ட கேட்டேன், இந்த வீட்டில் ஏதாவது ஒரு சத்தம் கேட்குதுன்னு வை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓடி வருவோம் ஃபாதர்.
இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அன்பியம். அன்பியங்களில் அன்பு இருக்க வேண்டும். இந்த அன்பியத்தில் நான் கண்டேன். அப்போ அடுத்த எல்லாத்துட்டையும் கேட்டேன், உங்களுக்குள்ள எல்லாரும் பேசி வாங்கியிருக்கீங்களா? யாருக்குள்ளேயாவது பகை இருக்கா? இவங்க வீட்டுக்கு நான் போக மாட்டேன், இல்லை அவங்க வீட்டுக்கு நான் போக மாட்டேன்னு இருக்கீங்களா என்று கேட்ட பொழுது முப்பது குடும்பம் உள்ள அந்த அன்பியத்தில் இருபத்தி மூன்று பேர் அன்று பிரசண்டாக இருந்தாங்க. அந்த அன்பியத்திற்கு வந்தார்கள். எல்லோரும் இணைந்து சொன்ன வார்த்தை, நாங்கள் எல்லாரும் எல்லா வீட்டுக்கும் போவோம், எல்லோரும் பேசி வாங்கி இருக்கிறோம். உண்மையிலேயுமே மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் பொய்யர் அல்லர். கண்ணுக்கு புலப்படுகின்ற இந்த சக மனிதர்களை, உறவுகளை நான் அன்பு செய்யாது சிறுவத்தால் வடிவமைத்து வைத்திருக்கின்ற கண்ணுக்கு புலப்படாத இறைவனை நான் அன்பு செய்கிறேன், ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு வாரேன், அவர் பாதத்தையே நாடி இருக்கிறேன், எனக்கு ஒன்று நடக்கலையே என்று சொன்னால், ஏன் நாம தான் பொய் சொல்கிறோம் கடவுள்கிட்ட? உண்மைதானே, பொய் சொல்கிறோம். அப்பொழுது நான் கேட்பது எப்படி நிறைவேறும்? பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட சிரிச்சு பேசி சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது இறைவன் உருவில் இறைவன் சாயலில் படைக்கப்பட்ட என் உறவுகளை நான் மதிக்காவிடில், அன்பு செய்யாவிடில் எப்படி மாதா நம்முடைய ஜெபங்களை கேட்பார்? எப்படி நற்கருணை தேவன் என் உள்ளத்தில் குடியிருந்து என்னை ஆட்கொள்வார்? தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.